Hi all, India மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்துட்டு இருக்கிற border Gavaskar Trophy யில் செகண்ட் டெஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடக்க போகிற செகண்ட் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டே 1 இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சது. இந்தியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா yashasvi jaiswal ஃபஸ்ட் பால்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்காக வந்து எல்பிடபிள்யூங்கிற முறையில் விக்கெட்டை வந்து எடுத்துட்டார். முதல் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா yashasvi jaiswal வந்து ஸ்டார்க்கை பார்த்து நீ ரொம்ப ஸ்லோவாக போடுற அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்து ஸ்லட்ஜ் பண்ணியிருந்தார். பட் ரெண்டாவது டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் நாளில் ஃபஸ்ட்டு பாலே வந்து yashasvi jaiswal கோல்டன் டக்கில் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன் யாருமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து ஸ்கோர் பண்ணவே இல்லை. கேஎல் ராகுல் வந்து சுப்மன் கில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் வந்து பண்ணாங்க. 69 ரன் பார்ட்னர்ஷிப் பண்ணாங்க. கேஎல் ராகுல் 37 ரன் எடுத்துகிட்டு அவுட் ஆயிட்டார். சுப்மன் கில் பார்த்திங்கன்னா 33 ரனில் அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்த கோலி, ரோஹித் சர்மாவாலும் பெரிய ஸ்கோர் வந்து பண்ணல. மிச்சல் ஸ்டார்க்கோட ஓவரை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் ஒவ்வொருத்தராக வந்து விக்கெட்டை வந்து பறி கொடுத்துட்டு போயிட்டாங்க. Virat Kohli பார்த்திங்கன்னா 7 ரனில் அவுட் ஆகிட்டார். அதே மாதிரி ரோஹித் சர்மா 3 ரனில் அவுட் ஆகிட்டார். இடையில வந்து மிடில் ஆர்டரில் பார்த்திங்கன்னா ரிஷப் பண்ட் விளாண்டுருந்தார். ரிஷப் பண்ட் பார்த்திங்கன்னா பெரிய ஸ்கோர் அடிப்பார்னு நம்பிட்டு இருந்தோம். அவரும் பார்த்திங்கன்னா 21 ரனில் வந்து அவுட் ஆகிட்டார். மிச்சல் ஸ்டார்க்குடைய பவுலிங் வந்து சூப்பராக வந்து இருந்துச்சு. பிங்க் பாலில் தான் இந்த மேட்ச் வந்து விளாண்டாங்க. டே நைட் மேட்ச்சு. பிங்க் பாலில் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஸ்டார்க்கை போட்டு மொத்தம் 14 ஓவர் போட்டார். 48 ரன் கொடுத்து 6 விக்கெட் வந்து எடுத்திருந்தார். இந்தியா பார்த்திங்கன்னா 180 ரனில் வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க டே 1ல். நிதிஷ் ரெட்டி பார்த்திங்கன்னா அதிகபட்ச ஸ்கோர் வந்து அடிச்சிருந்தார் டே 1ல். அவர் பார்த்திங்கன்னா 42 ரன் வந்து அடித்தார். போலான் போட்ட ஒரே ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா 20 21 ரன் வந்து அடித்தார். நிதிஷ் ரெட்டி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 41 ரன் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் அடித்தார். அதே மாதிரி இந்த செகண்ட் டெஸ்ட்லேயே ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 42 ரன் வந்து அடிச்சிருக்காரு. பும்ரா பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸை வந்து ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணாங்க. 86 ரனுக்கு ஒரு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. அந்த ஒரு விக்கெட்டை பும்ரா எடுத்தார். அந்த விக்கெட் எடுத்தது மூலிமா பார்த்தீங்கன்னா 2024ல் 50 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு ஜஸ்பிரித் பும்ரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க் இந்தியாவுக்கு எதிராக எடுக்கிற முதல் 5 விக்கெட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 86 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டு போன நிலமையில இப்போ களத்தில் வந்து மெக்ஸ்வீனியும் அதுக்கப்புறம் லாம்பஸ்டானையும் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. மெக்ஸ்வீனி பார்த்தீங்கன்னா 33 ரன்னோடையும் லாம்பஸ்டானே 20 ரன்னோடையும் பார்த்தீங்கன்னா களத்தில் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இந்த டே நைட் பார்த்தீங்கன்னா பிங்க் பாலில் வந்து இந்தியாவுக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருக்குது. ரோஹித் சர்மா ஆல்ரெடி முன்னாடியே ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தார், பிங்க் பால் வந்து ரொம்ப நேரம் வந்து விளையாண்டா தான் வந்து அந்த பாலை வந்து அந்த கண்டிஷனுக்கு அடாப்ட் பண்ணி விளையாட முடியுது. 3 டேஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம், அதில் நான் கண்டுபிடிச்சது அதான் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் ஆஸ்திரேலியா பவுலர்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து போட்டாங்க. அதுலேயும் எஸ்பெஷலாக வந்து மிச்சல் ஸ்டார்க் சூப்பராக போட்டிருந்தார். அவருடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் வந்து இன்றைக்கி காமிச்சு மொத்தமாக 6 விக்கெட் வந்து அழகாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். நிதிஷ் ரெட்டி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சூப்பராக விளாண்டு 42 ரன் வந்து ஸ்கோர் பண்ணி கொடுத்தாரு.
இந்தியன் பவுலர்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபேஸ் வந்து பயங்கரமாக இருக்குது. But out side of stump வந்து அதிக பால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க இன்றைக்கி. அதனால் பார்த்திங்கன்னா விக்கெட் எடுக்கிற ஒரு டெலிவரி வந்து அதிகமாக வந்து இந்தியன் பவுலர்ஸ் போடவே இல்லை. அதனால தான் வந்து ஆஸ்திரேலியா 34 ஓவர் பிடிச்சும் வந்து அவங்க ஒரு விக்கெட் மட்டும்தான் வந்து இந்தியானால் வந்து எடுக்க முடிஞ்சது. அது பும்ரா தான் வந்து எடுத்தார். பிங்க் பால் அடாப்ட் பண்ணுறதுக்கு இந்தியா ஃபேஸ் பவுலர்ஸ் வந்து கொஞ்சம் வந்து சிரமப்படுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பேட்ஸ்மேனை வந்து ஃப்ரண்ட் ஃபுட் வந்து ஆட வைக்கிற மாதிரி வந்து பால் வந்து போடவே இல்லை. பேக் ஃபுட் போய் ஆடுற மாதிரி தான் போடுறாங்க. பேக் ஃபுட் போய் ஆடினா கண்டிப்பாக எட்ஜ் ஆகி அவுட் ஆக மாட்டாங்க. அதனால் வந்து இந்தியா நாளைக்கு வந்து ஒரு நல்லா ஸ்டடி பண்ணிவிட்டு வந்து பவுலிங் போடுவாங்க. ஆஸ்திரேலியாவை சீக்கிரம் சுருட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த டே ஒன்னோட ஆட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.